ஆழ்ந்து கேளுங்கள். மனித இனம் நீண்ட நெடிய பயணத்தால் உருவானது. உயிர் அமீபாவாக தோன்றி உடல் ரீதியாக வேறு வேறு நிலைகளில் வளர்ந்து அமீபாவிலிருந்து குரங்கு வரை உடல் ரீதியாக வளர்ந்து குரங்கில் இருந்து உடல் மன ரீதியாக மனிதன் பரிணமித்து பிறகு உடல், மனம், உணர்வுகள், உணர்ச்சிகள், ஆன்ம சக்தி போன்ற பல்வேறு நிலைகளிலும் பரிணமித்து இன்று அடுத்த நிலைக்கு உயிர் செல்ல வேண்டிய சூழலில் நாம் இருக்கின்றோம். உயிரின் உயிர்ப்பு, ஆன்மாவின் வெளிப்பாடு அமீபாவில் துவங்கி இன்று மனித இனம் இருக்கின்ற நிலை வரை வந்திருக்கின்றது. இதற்கு மேல் நிகழ வேண்டிய ஒரு மிகப்பெரிய நிலை ஆன்ம விழிப்புணர்வு. ஆன்மா பரமாத்ம சக்திகளை, பரமாத்ம நிலையை வெளிப்படுத்தி, தன்னுடைய உச்ச நிலையை வெளிப்படுத்தி அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டிய தருணம் வந்துவிட்டது. அடுத்த நிலைக்கு ஆத்மாவை பரமாத்மா நிலைக்கு கொண்டு சென்று பரமசிவ பரம்பொருளோடு ஒன்றாக இருக்கும் பரமாத்வைத அனுபூதியில் நிறுத்தி பரமாத்ம அனுபூதியிலிருந்து பரமாத்வைதத்தை, பரமாத்வைத நிலையை, சத்தியங்களை, சக்திகளை வெளிப்படுத்தும் அறிவியல், ஞான அறிவியல் சனாதன ஹிந்து தர்மத்தில் இருக்கின்றது.
It is time humanity need to have superconscious breakthrough, and Sanatana Hindu Dharma has this great spiritual science. ஆழ்ந்து கேளுங்கள். சனாதன ஹிந்து தர்மத்தில் இருக்கும் இந்த மிகப்பெரிய ஞான அறிவியலை உலகத்திற்கு அளிப்பதற்காகத்தான் இந்த கைலாசத்தை அமைத்திருக்கின்றோம். சனாதன ஹிந்து தர்மத்தின் இந்த மிகப்பெரிய ஞான அறிவியல், அதோட பல்வேறு பரிமாணங்கள், அறிவு, அடிப்படையான ஞான அறிவு, அதன் ஞானத்தை வாழுகின்ற வாழ்க்கை முறை, அனுபூதி, ஞான அனுபூதி, இந்த பரமசிவ ஞானத்தையும் பரமசிவ பக்தியையும் பரமசிவ விஞ்ஞானத்தையும் வாழ்வதற்கான ஞான சூழலியல், ஈகோசிஸ்டம், இவை அனைத்தையும் அமைப்பதற்காகவே இந்த கைலாசத்தை அமைத்திருக்கின்றோம். இப்பொழுது மற்றும் பல தொலைக்காட்சி வழியாக இணைந்திருக்கும் அன்பர்களையும் Nila TV, Zee Tamil News, i Tamil News, Youth Central Tamil, TN News, Arrow Tamil Roots, Puthiya Thalaimurai, NBA Cinema, Ilaiya Bharatham, Saattai Tamil, எல்லா சமூக ஊடகங்கள் மூலமாகவும் தொலைக்காட்சிகள் மூலமாகவும் இணைந்திருக்கும் அன்பர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்கின்றேன்.
If you found this video entertaining, entraining and enlightening,
take a moment to like, share and subscribe.
And don't forget to hit the bell icon.
Thank you so much for tuning in.